யாழ்ப்பாண மாவட்ட பாடசாலைகளுக்கு நாளைய தினம் விசேட விடுமுறையை அறிவிக்குமாறு கல்வி அமைச்சின் செயலாளருக்கு பிரதமர் அறிவித்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. வரலாற்று சிறப்புமிக்க யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசாமி ஆலய தேர் திருவிழா பாடசாலை நாளில் இடம்பெறுகின்றது. இந்த நிலையில் பாடசாலை மாணவர்களும் ஆசிரியர்களும் குறித்த தேர் திருவிழாவில் பங்கு பெற வேண்டும் எனும் நோக்கில் யாழ் மாவட்ட பாடசாலைகளுக்கு விசேட விடுமுறை நாளை வழங்க வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர்களான வைத்தியர் ப. பத்மநாதன், சத்தியலிங்கம் மற்றும் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி ஆகியோர் இன்று மதியம் பிரதமர் ஹரிணி அமரசூரியவை நேரில் சந்தித்து கோரிக்கை விடுத்திருந்தனர். இதன் பிரகாரம் கல்வி அமைச்சின் செயலாளருக்கு நாளைய தினம் யாழ்ப்பாண மாவட்ட பாடசாலைகளுக்கு விசேட விடுமுறையினை அறிவிக்குமாறு பிரதமர் பணித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அதிகாரிகள் அமைச்சருடன் இணைந்து தபால் ஊழியர்களின் வேலை நிறுத்தம் குறித்து தவறான தகவல்களை வெளியிட்டு பொதுமக்களை தவறாக வழிநடத்துவதாக அரைகுறை ஆடையுடன் போராட்டத்தில் ஈடுபட்ட தபால் ஊழியர் ஒருவர் தெரிவித்துள்ளார். போராட்டத்தில் ஈடுபட்ட குறித்த ஊழியர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், எங்களுக்கு போதுமான சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகளை வழங்குவதில் அதிகாரிகள் தவறிவிட்டதாலேயே இந்த வேலை நிறுத்தம் முன்னெடுக்கப்படுகிறது. எங்களது சீருடைக்கான கொடுப்பனவை அதிகரிக்க கோரியுள்ளோம். சைக்கிள்களுக்கான கொடுப்பனவை அதிகரிக்குமாறு கோரியுள்ளோம். அத்துடன் ஊழியர்களின் ஒப்பந்தங்களை நிரந்தரமாக்குமாறு கோரியுள்ளோம். ஆனால் அதிகாரிகளும் அமைச்சரும் கைரேகை மற்றும் மேலதிக நேரம் பற்றி பேசுகிறார்கள். சீருடைகளை தைப்பதற்காக 600 ரூபாவும் சைக்கிள்களுக்கான கொடுப்பனவாக 250 ரூபாவும் வழங்கப்படுகிறது. அஞ்சல் தொழிற்சங்கங்களால் நடத்தப்படும் தொடர்ச்சியான வேலைநிறுத்தம் குறித்து பொதுமக்களிடம் அதிகாரிகள் தவறான தகவல்களை பரப்புகின்றனர் என அவர் தெரிவித்துள்ளார். வவுனியா நெடுங்கேணி பகுதியில் முல்லைத்தீவு பிரதான வீதியிலிருந்து குடும்பஸ்தர் ஒருவரின் சடலம் காயங்களுடன் நேற்றிரவு மீட்கப்பட்டுள்ளது. சம்பவத்தில் கனகராயன் குளம் பெரிய குளத்தைச் சேர்ந்த ச. ரவிக்குமார் என்ற 45 வயதான குடும்பஸ்தரே பலியாகியுள்ளார். குறித்த நபர் அந்த பகுதியில் உள்ள மில் ஒன்றில் பணிபுரிந்து வந்துள்ளார். நேற்றைய தினம் இரவு அவர் பணிபுரிந்து வெளியில் சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் முல்லைத்தீவு பிரதான வீதியில் அமைந்துள்ள பாலத்தின் கரையில் அவரது சடலம் காயங்களுடன் மீட்கப்பட்டுள்ளது. அவரது சடலத்திற்கு அண்மையில் வாகனம் ஒன்றின் உதிரி பாகங்கள் உடைந்த நிலையில் காணப்படுகின்றது. அவரை வாகனம் ஒன்று மோதி தள்ளிவிட்டு நிறுத்தாமல் சென்றுள்ளதாக போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பாக பல்வேறு கோணங்களில் நெடுங்கேணி போலீசார் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். வெளிநாட்டவர்களுக்கு இலங்கையில் கஞ்சா பயிரிட அனுமதிப்பது என்ற அரசாங்கத்தின் முடிவை இலங்கை மருத்துவ சங்கம் கடுமையாக எதிர்த்துள்ளது. இத்தகைய அனுமதியினால் கடுமையான சுகாதார, சமூக மற்றும் பொருளாதார அபாயங்கள் ஏற்படும் என அந்த சங்கம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு எச்சரித்துள்ளது. மருத்துவ பயன்பாட்டுக்கு கஞ்சாவை பயிரிடுவதை நியாயப்படுத்துவது தவறானது என்று மருத்துவ சங்கம் குறிப்பிடுகின்றது. 2021ஆம் ஆண்டு முதல் மருத்துவ கஞ்சாவுக்காக உலகளாவிய தேவை குறைந்துள்ளது என்றும் தெரிவித்துள்ளது. பாதுகாப்பான தோட்டங்களை பராமரிப்பது சாத்தியமற்றதென்றும் உள்ளூர் போதைப் பொருள் பயன்பாடு அதிகரிக்கும் என்றும் அந்த சங்கம் தெரிவித்துள்ளது. மனநோய், போதை பழக்கம், நுரையீரல் நோய் மற்றும் வீதி விபத்துக்கள் போன்றனவும் அதிகரிக்கக்கூடும் எனவும் எச்சரித்துள்ளது.
முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தாம் கைது செய்யப்படுவதை தவிர்க்குமாறும் முன்பிணை கோரியும் தாக்கல் செய்த முன்பிணை மனுவை நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. இன்று கோட்டை நீதவான் நிலுப்புலி லங்காபுரம் முன்னிலையில் குறித்த மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். கடந்த 2022 மே 9ஆம் திகதி காலை முகத்திடல் மற்றும் அலரி மாளிகைக்கு அருகில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீது தாக்குதல் நடத்திய சம்பவம் தொடர்பில் தேசபந்து தென்னகோன் சந்தேக நபராக பெயரிடப்பட்டுள்ளார். இந்த நிலையில் இந்த சம்பவம் தொடர்பில் தாம் கைது செய்யப்படுவதை தவிர்க்கும் வகையில் முன்பிணை வழங்குமாறு அவர் கோரிக்கை விடுத்திருந்தார். சட்டத்தினை மதிக்கும் ஒருவரின் முன்பிணை கோரிக்கையை பரிசீலிக்கும் இயலுமை நீதிமன்றத்துக்குள்ள போதிலும் நீதிமன்றத்தை தவிர்த்து வந்த ஒருவரின் கோரிக்கையை பரிசீலிக்க முடியாதென நீதவான் தமது உத்தரவில் தெரிவித்துள்ளார். எனவே நீதிமன்றத்தை தவிர்ப்பது சட்டத்தை மதிக்கும் ஒருவரின் செயற்பாடாக அமையாதென கூறி கோட்டை நீதவான் நிலுப்புலு லங்காபுர தேசபந்து தென்னகோனின் முன்பிணை விண்ணப்பத்தை நிராகரித்துள்ளார்.